இயற்கை விவசாயமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒருங்கிணைந்த பண்ணை வைக்கணும்னு நினச்சாலும் சரி, ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு ஆரம்பித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக அதில் வெற்றி அடைய முடியும். நீங்கள் பயிற்சி எங்கே எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் எடுக்கலாம், தோட்டக்கலை துறையில் எடுக்கலாம், இல்லை மிஷினரி சம்மந்தமாக ஏதாச்சும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா வேளாண்மை பொறியியல் துறையில் போய் எடுக்கலாம். தமிழ்நாடு பாசன மேலாண்மை பயிற்சி நிலையம் திருச்சிராப்பள்ளியில் thuvakudi யில் இருக்குது. இவங்களோட ஒரு ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூரில் இருக்குது. இது ஒரு பயிற்சி நிலையம். பாரம்பரிய நெல் சாகுபடி மற்றும் மதிப்பு கூடுதல் இதுக்கான training போயிருந்தேன். என்னதான் நான் 2 வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாலும் இது மாதிரி training போய் அட்டன் பண்ணோம்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல போகிறது. ரெண்டாவது, நமக்குன்னு ஒரு ஃபார்மர்ஸ், புதுசு புதுசாக ஃபார்மர்ஸ் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க, அது ஒரு நெட்ஒர்க் நமக்கு ஃபார்ம் ஆகும். மூணாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்குள்ள அதிகாரிகளோட நம்ம ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். நமக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். ஒரு ஹாஃப் டே செஷன் ஃபுல்லாக சித்தர் சார் தஞ்சாவூர்லேயே வந்திருந்தாங்க. இவர் வந்து பாரம்பரிய விவசாயம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதோடு இல்லாமல் அதோட மருத்துவ குணம் சேர்த்து சொல்லும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு. சரி, கண்டிப்பாக அவசியம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை கண்டிப்பாக நம்ம தூண்டுச்சு. இது ஹாஃப் டே முடிஞ்சிச்சு. செஷன் ஓடின டைமே தெரியல. அடுத்த ஹாஃப் டே செஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வேல்யூ ஆட் பண்ணுறது தான். என்னதான் உற்பத்தி கஷ்டப்பட்டு உற்பத்தி செஞ்சதுக்கப்புறம் அது எப்படி விற்பனை வாய்ப்பை செய்வது ரொம்ப முக்கியமான விஷயம். அது விற்பனை வாய்ப்பில் என்னென்ன இருக்குது, நம்ம வந்து ஒரு ஃபுட் சேஃப்டியில் நம்ம எப்படி நம்ம லைசன்ஸ் வாங்கணும், நம்ம பேக்கேஜிங் எப்படி பண்ணணும். ஏன்னா பேக்கேஜிங் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கன்சியூமர்கிட்ட ரீச் பண்ணும்போது அந்த பொருளோட பேக்கேஜிங் தான் முக்கியம். அது எப்படி எப்படி பண்ணணும், ஆனால் கம்ப்ளீட்டாக training நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. கவர்மெண்ட்லேருந்து நிறைய இலவசமாக training தான் கொடுக்குறாங்க. அது எப்படி நம்ம போய் ரீச் பண்ணுறது தான் முக்கியம். இந்த training session, lunch, snacks with travel allowance எல்லாமே ஃப்ரீ தான் நமக்கு. நம்ம வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம training ப்ராப்பராக அட்டன் பண்ண வேண்டியதான். ஒரு training அட்டன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு 10 விஷயம் அதில் கற்றுக்குவோம். அந்த 10 விஷயத்தில் 5 விஷயம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அந்த 5 விஷயத்தில் 2 விஷயம் நமக்கு சக்ஸஸ் ஆகும். அவ்வளோதான் ஒரு ட்ரைனிங்கிறது. சும்மா போனோம் வந்தவன் இருக்காமல் நமக்காக எல்லாமே ஃப்ரீயாக நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம போய் கற்றுக்கிறது தான் முதல் வேலையாக இருக்கும். நீங்கள் எதுவும் training அட்டன் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா, நான் சொன்ன எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒன் டைமாச்சும் போய் விசிட் பண்ணி உங்கள் எந்த துறை ரீதியாக உங்களுக்கு training வேணுமோ அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க நோட் பண்ணிக்குவாங்க. அந்த training அவங்க கண்டக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு தகவல் கொடுப்பாங்க. நம்ம போய் ப்ராப்பராக அட்டன் பண்ணாலே போதும், கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.